ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது february மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன்களை விட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். மிக விரைவாக குரு பெயர்ச்சி பலனையும் ராகு கேது பயிற்சியையும் விட இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் உங்கள் ஃபோனிலிருந்து ஷேர் செய்யலாம். மிக விரிவாகவும் விளக்கமாக உள்ள சனிப்பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் february மாத பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்கு february மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். உங்களுடைய ராசியை மாதம் முழுவதும் உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஐந்து பன்னெண்டு கூடிய செவ்வாய் நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். அதன் மூலமாக சகலவிதமான சௌபாகியங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. அதே வேளையில் உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் நான்கிலே இருக்கின்றார், பரிவர்த்தனையாக இருக்கின்றார்கள். ஆக ஆறும் நாளும் பரிவர்த்தனை. இந்த கணக்கு பிரகாரம் பார்த்தால் குரு பகவான் நான்கிலே இருப்பதால் நான்கில் இருப்பதாக கணக்கு. அந்த வகையில் ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடங்களும் வராது. வீடு கொடுத்த உச்சம், அதே நேரத்தில் பரிவர்த்தனை என்பதனால் ஒன்றாம் வீட்டு பலன் சாதகம்தான். கூடுதலான செவ்வாய் பார்வையும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் தருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. அதே வேளையில் அவர் ஆறு ஆறிலே இருப்பதினால் நேரடியான போட்டி நேரடியாக எதிர்ப்பில்லாமல் உங்கள் கூட இருப்பவர்களே உங்களுக்கு குழிபறிப்பார்கள், பின்னால் விமர்சனம் செய்வார்கள். உங்களால் வளர்த்தப்பட்டவர்களே உங்களுடைய உங்களுடைய பணத்தாலும் உங்களுடைய உதவியாலே வளர்ந்தவர்களை உங்களை பின்னால் புறம் பேசுவார்கள். வளர்த்த கடா மாறில் பாயுது என்கின்ற சூழ்நிலை, இப்படிப்பட்ட கசப்பான அனுபவங்களெல்லாம் இந்த ஆறிலே இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தருவார். அதனால் நண்பர்களிடம் சரி, குடும்ப உறுப்பினரிடம் சரி, எல்லாரிடத்திலும் நீங்கள் மிக மிக விழிப்பாக இருக்க வேண்டும். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த மாதம் முழுக்க அந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தாலே போதும். மற்றபடியாக ஒன்றாம் வீட்டு பலனான உங்களுடைய அடிப்படை மதிப்பு இந்த சமுதாயத்தில் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடங்களும் வராது. வேறு எந்த தொல்லையும் இருக்காது. ஆனால் யார் உங்களுக்கு துரோகம் செய்வார்கள் என்பதை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது என்பதால் விழிப்புடன் இருந்தாலே போதுமானதாக தான் இந்த மாத கிரக பலன் ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சனி பகவான். அவர் மூன்றிலே வலிமையாக ஆட்சி பெற்றிருக்கின்றார். ரெண்டிலே பதினோராம் தேதி வரை தர்ம கர்மாதி யோகம் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து கூடிய சூரியனும் புதனும் ரெண்டிலே இருக்கின்றார். அவரை குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து பார்ப்பதினால் ரெண்டாம் வீடு மிக பெரிய அளவிலே பலம் அடைகின்றது. ரெண்டாம் வீடு பலம் அடைந்தால் முதலில் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, பணவரவு, நண்பர்களுடைய வருகை, விஐபிகளுடைய தொடர்பு, உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் பலவிதமான விஷயங்கள் நீங்கள் சாதிப்பது என்ற சகல விதமான சௌபாகியங்களும் நடைபெறும். கட்டாயம் பணம் இரு பணம் அதிகமாக இருப்பவர்கள் சுப முதலீடும் சே சுப முதலீடு செய்யுங்கள். அது பாதுகாப்பாக செய்யுங்கள். கடன் இருப்பவர்கள் வரக்கூடிய பணத்தை உடனடியாக வட்டியும் முதலுமாக சேர்த்து கடன்காரனுக்கு கொடுத்து விடுங்கள். கடந்த காலத்தில் நீங்கள் கடன்கார கடன்காரிடத்தில் பட்ட கஷ்டங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பணம் வந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று மற்ற செலவுகள் செய்யாமல் கடனை அடைத்து விடுங்கள். இரண்டாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தோடு நிச்சயமாக காத்திருக்கிறது. அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போலும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கு ஏற்றாற்போல் அமையும். இருந்தாலும் இந்த கோச்சார பலன் உங்களை கைவிடாது. ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மையாகும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். பதினோராம் தேதிக்கு பிறகு பன்னெண்டாம் தேதிக்கு பிறகும் ரெண்டில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் மூன்றிலே சேர்வார்கள். இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் ரெண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் ரெண்டாம் வீட்டு பலன்கள் மாதம் முழுக்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சனி பகவான். அவர் மூன்றிலே வலிமையாக இருக்கின்றார். சகோதரக்காரன் செவ்வாய்க்கு செவ்வாய்க்கும் ஐந்து ஒன்பதாக ஒன்பதாக இருப்பதினால் மூன்றாம் வீட்டு பலனும் உங்களுக்கு சாதகத்தை தரும். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகும் பதினோராம் தேதிக்கு பிறகும் தர்ம கர்மாதியுடைய சேர்க்கை மூன்றிலே வரும். இருந்தாலும் சனிக்கும் சூரியருக்கும் ஆகாது என்பதனால் தந்தை உறவுகள் ஒரு சிலருக்கு பாதிக்கப்படலாம். இருந்தாலும் தர்ம கர்மாதி யோகத்தின் மூலமாக மூன்றாம் இடம் வலிமை அடைவதால் இளைய சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். உங்களுக்கும் அவர்கள் பூர்ண ஒத்துழைப்பு தருவார்கள். ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்டு துறையில் இருப்பவர்கள் அரசாங்கத்தினுடைய ஆதரவு உண்டாகும். ஒரு சிலருக்கு பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் உள்நாட்டு பயணங்களாகவும் வெளிநாட்டு பயணங்களாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நன்மது என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். காரணம், சூரியன் சனியால் ஒரு சில உழைப்புகள் வீணாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி மூன்றாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. தைரியத்துடன் பலவிதமான காரியங்களில் முயற்சி முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் குரு பகவான். அவர் ஆறிலே, ஆறு கூடியவர் நான்கிலே. இது நாலும் ஆறும் பரிவர்த்தனை. இது நல்ல பரிவர்த்தனையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஐம்பது வயதிற்கு மேல் இருப்பவர்கள் உடல்நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இளையவர்கள் தாயினுடைய உடல்நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். நல்ல பரிவர்த்தனை என்றால் ஐந்து ஒம்பது ரெண்டு பதினொன்று இப்படிப்பட்ட பரிவர்த்தனைகள் தான் நல்ல பரிவர்த்தனைகளாக எடுத்துக்கொள்ள முடியும். நான்கு ஆறு பரிவர்த்தனை அவ்வளவு அதிர்ஷ்ட பரிவர்த்தனையாக கணக்கில் வராது. ஆனால் உடல்நலத்தில் கட்டாயம் பெரியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இளையவர்கள் தாயாருடைய உடல்நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடியாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக சுபவிரயங்கள் கட்டாயம் உண்டாகும். அல்லது யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், சாதகமற்ற தசாபுத்தி நடப்பவர்கள் இந்த காலத்தில் விற்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அது உங்கள் சொந்த ஜாதகத்தை பொறுத்தவரையில் அமையும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு இல்லை என்றால் படிப்பில் கவன சிதறல் ஏற்படும், தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படும் என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளை பெரியவர்கள் இந்த காலகட்டத்தில் கூடுதலாக கவனிக்க வேண்டும் என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடியாக நான்காம் வீட்டின் மூலமாக முதலில் சொன்னது போல யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு வண்டி வாகனங்களும் புதிய சொத்து சுகங்களை வாங்குவதற்கு வாய்ப்புகளும், மாறாக இருப்பவர்கள் விற்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுக்கும் ஏற்படும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் ஏற்படுவதற்கும் கூடுதலான வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் செவ்வாய். அவர் ஏழிலே இருந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். அதனால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் ஏற்றாற்போல் அமையும். பலர் வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும், பலருக்கு பிள்ளைகளுக்கு திருமணம் கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும், பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கட்டாயம் உள்ளது. காரணம் எப்படியா இருந்தாலும் அவர் ஐந்து குடையவராகி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியை பார்ப்பது யோகமே என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஆறு குடைவர் சுக்கிர பகவான். அவர் நாலிலே, நாலு குடைவர் ஆறிலே. அதனால் ஆறாம் வீடு வலிமை அடைகின்றதால் நேரடியாக போட்டியோ போராமையோ மறைமுகமான எதிர்ப்போ இருந்தாலும் அது நேரடியாக உங்களை தாக்காது. பரிவர்த்தனை இருந்தாலும் ஆறிலே குரு பகவான் இருக்கின்றார். அவர் நாளிலே இருப்பதாக கணக்கு. எப்படியா இருந்தாலும் ராசிநாதன் ஆறிலே சம்பந்தப்படுவதனால் நேரடியான உங்களை நேராய் கண் நேரே உங்களுடைய நேரடியாக கண்டால் வணக்கம் வைப்பார்கள். பின்னால் அவருடைய குணத்தை காட்டுவார்கள் என்பதால் நீங்கள் முதல் நான்காம் வீட்டிற்கு பலன் சொன்னது போல எதிலும் நீங்கள் யாரையும் முழுமையாக நம்பிவிடாமல் நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். மற்றபடி ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் பெரிய அளவில் பாதிக்காது. அதே வேளையில் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகள் வரும் என்பதையும் நீங்கள் கவனித்து கொள்ளலாம். ஒரு சிலருக்கு கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ வைத்திய செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். தனுசு ராசிக்கு ஏழு கூடியவர் புதனாகின்றார். அந்த புதன் ஆரம்பத்தில் இரண்டிலும் தர்ம கர்மாதி யோகத்துடன் இருக்கின்றார். பிறகும் அவர் மூன்றிலுமே இருப்பார். ஏழாம் ஏழு ஐந்து ஐந்து பன்னெண்டு கூடிய செவ்வாய் சஞ்சாரம் செய்கின்றார். அதே வேளையில் ஏழாம் எட்டு அதிபதியை புதனை குரு பகவான் ஆரம்பத்திலே பார்க்கின்ற காரணத்தினாலும் களத்திரகாரன் சுக்கிரன் உச்சமடைந்திருப்பதினால் கணவன் மனைவி வகையில் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கைகொள்ளும். குரு ஆறிலே இருந்தாலும் ஏழாம் வீட்டு அதிபதிக்கு குரு பார்வை கிடைப்பதினாலும் சுக்கிரன் சாதகமாக இருப்பதினால் திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமணங்கள் நடக்கும். திருமணமாகி இருப்பவர்களுக்கு ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு சந்தோஷமாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் அன்போடும் அரவணைப்போடும் இருக்கலாம். இருந்தாலும் ஏழிலே செவ்வாய் இருப்பதினால் அந்த வீட்டிற்கு அவர் ஆறு குடைவர் என்பதனால் கணவன் மனைவி வகையில் ஒரு சிலர் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சர்ச்சைகளும் கருத்து வேறுபாடுகளும் வரும். தே ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. யோகமான தசாபுத்தி நடப்பவர்கள் அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்ளலாம் என்பது தெளிவு. பயணங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலாவும் ஒரு சிலருக்கு வேலையின் காரணமாக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டு கூடியவர் சந்திரன். அவர் நாலு கிரகம். எட்டை வைத்து பார்க்கும்போது வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கையும் உடல் நலத்தில் கூடுதலான கவனமும் இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லதே என்பதே எட்டாம் வீட்டு பலன் உங்களுக்கு க சொல்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்தில் தர்ம கர்மாதி யோகத்துடன் புதனுடன் சேர்ந்து செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் வாங்குகின்றார். ஆனால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சமும் தந்தையாலும் தந்தை உறவாலும் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் அமையும்.
பிதிர்கால சொ பிதிர் பிதிர்ராஜ தாத்தா தந்தையார் தந்தையானோடு தந்தையாருடைய தந்தைகள் போன்ற முன்னோருடைய சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகளும், உங்களுக்கு முறையாக ப பங்கிடப்படாத சொத்துக்கள் வரலாம். பலருக்கு அதை விற்று பணம் வரக்கூடிய வாய்ப்புகளும், தந்தையால் பட்டம் பதவிகள் வரக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் பலவிதமான நன்மைகள் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் உள்ளது என்பது தெளிவு. இருந்தாலும் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு சூரியன் மூன்றிலே மறைந்து சனியுடன் சேர்ந்து மூணு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதனால் யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. சாதகமற்ற ஒன்பதாம் வீட்டிற்கு சொந்த ஜாதகத்தில் ஒன்பதாம் வீட்டிற்கு சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சூரியன் சனியுடன் சேர்வதனால் தந்தைக்கு தந்தை உறவுகளுக்கும் சங்கடங்களோ அல்லது தந்தைக்கு வைத்திய செலவுகளோ தந்தை உறவுகளால் ஒரு சில சங்கடங்களோ வரலாம் என்பதால் அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பத்து குடைவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் இரண்டிலும் பிறகும் அவர் மூன்றிலேயும் இருக்கின்றார். குரு பகவான் பத்தாம் வீட்டை பார்ப்பது மட்டுமில்லாமல் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் சு சுக்கிரனும் சேர்ந்து பார்ப்பதனால் பத்திலே கேது இருக்கின்றார். பத்தாம் வீடும் பத்தாம் வீட்டு அதிபதியும் வலிமை அடைவதனால் தொழிலதிபர்கள் குரு பகவான் ஆறிலே இருந்தாலும் பத்தாம் வீட்டிற்கு ஒன்பதிலே இருந்து பார்ப்பதினால் மிக பெரிய அளவிலே உங்களுடைய சாதனை பயணங்கள் கட்டாயம் தொடரும். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை வளர்ச்சி பாதையிலே உங்களுடைய பயணங்கள் தொடரும். இருந்தாலும் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் கந்திருஷ்டியும் இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ளுங்கள். அதற்கு நிறைய காரணங்களால் உண்டு. முக்கியமாக சுக்கிரனுடைய பார்வையும் போட்டி போராமையை கொடுக்கும். காரணம், அந்த வீட்டுக்கு அவர் யோகாதிபதியாக இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அவர் ஆறு குடைவர் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். பணியில் இருப்பவர்கள் நீங்கள் மிக மிக கவனமாக உங்களுடைய பணியை செய்ய வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற சிக்கல்களில் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அதே வேளையில் பதவி உயர்வு, பண உயர்வு, இடமாற்றங்களெல்லாம் நிச்சயமாக வரும். பலருக்கு பதவி தொழிலுக்காகவும் பலர் ப பணியில் இருப்பவர்களுக்கும் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வரும். அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வாய்ப்புகளாகவும் அமையும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சுக்கிரன் ஆகின்றார். அவர் மாதம் முழுக்க நான்கிலே உச்சமடைந்திருப்பதினால் எடுத்த காரியங்களில் பெரிய வெற்றியும், மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும், நண்பர்களால் ஆதாயமும், ஒரு சிலருக்கு கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் பெரிய அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் செவ்வாய். அவர் ஏழிலே இருக்கின்றார். பன்னெண்டாம் வீட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பார்வை படுவதனால் ஆக உங்களுக்கு இந்த விரைய பன்னெண்டாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வையால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் வீண் விரைய செலவுகளாக இல்லாமல் உங்களுடைய குடும்ப தேவைக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் பிள்ளைகளுக்காக இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகள் ஆகாது. பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதால் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் இன்ப சுற்றுலாவோ ஆன்மீக சுற்றுலாவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பதே தனுசு ராசி தனுசு ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. ஆக ஒரு சில சங்கடங்கள் குருவால் ஆறில் மறைந்தது என்றாலும் மற்றபடி தர்ம கர்மாதி யோகத்தினாலும் செவ்வாய் சுக்கிரனாலும் பல விதமான நன்மைகளும் யோகங்களும் ஏதோ ஒரு வகையில் உங்களை அதிர்ஷ்டம் தழுவிக்கொள்ளும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சங்கடங்களை சாதனையாக ஆக்குங்கள். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம். பிப்ரவரி மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டின் முறையை பார்ப்போம். விடியற்காலில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வது என்பது அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலையாவதற்கு வழி.
அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகல் விளக்கில் அகலில் நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வைக்கவும். முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வழிபட்டு வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பின்பற்றி கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாட்டு முறையாகும். மிக விரைவில் குரு பயிற்சி பலனும் ராகு கேது பயிற்சி பலனும் விட இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் சனி பயிற்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.